Hi friends, welcome to channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா T N P S C group two and group two ஏக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த அதாவது செப்டம்பர் ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, அப்ளை பண்ணுற டேட் எல்லாமே சொல்லியாச்சு. இது பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லியாச்சு, செப்டம்பர் பதினாலு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஆல்ரெடி அப்ளை பண்ணுறோம், ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்க எல்லாமே படிச்சுட்டு இருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் வைஸ் போயிட்டு இருக்கும். இப்போ புதுசாக படிக்கிறவங்க எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நமக்கு சிலபஸ் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம மூவ் பண்ணவே முடியும். என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எதிலிருந்து படிக்கணும், எந்த ஸ்டாண்டர்ட் புக் படிக்கணும், அல்லது பழைய ஓல்டு புக் படிக்கணுமா, நியூ புக் படிக்கணுமா, எல்லாமே தெரியும். ஓகே, சிலபஸ் எடுத்து என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தனியாக where to study கொடுத்துருக்கோம். அல்லது நிறைய சேனலில் பார்த்தீங்கன்னா where to study கொடுத்துருப்பாங்க. அதில் போயிட்டு எந்தெந்த ஸ்டாண்டர்டில் படிக்கணும், எந்த புக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்குங்க. ஓகே, நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தீரன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா T N P S C group two and group two ஏக்கு டூ டூ ஏக்காக பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் இந்த டெஸ்ட் பேட்ச் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டேஸ், அதாவது அறுபது நாள். இன்னும் பார்த்தீங்கன்னா எண்பது நாளைக்கு மேலே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அறுபது நாள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா ரன் ஆகும். இந்த அறுபது நாளில் பார்த்தீங்கன்னா போர்ஷன்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஓல்டு புக்கு, நியூ புக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன யூனிட் கவர் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னென்ன யூனிட்னா அதாவது நம்ம சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட் போட்டிருப்பாங்க. அதாவது யூனிட் ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அது மாதிரி கொடுத்துருப்பாங்க, பொது அறிவு அது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி லைனாக பார்த்தீங்கன்னா யூனிட் பத்து வரையும் கொடுத்துருப்பாங்க. யூனிட் பத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா யூனிட், அதாவது யூனிட் ஒன்றில் இருந்து பார்த்தீங்கன்னா யூனிட் பத்து மேக்ஸ் வரையும் பார்த்தீங்கன்னா எல்லா யூனிட் பார்த்தீங்கன்னா கவர் பண்ணுவோம். இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்றுலேருந்து யூனிட் பத்து வரையும் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா யூனிட் பார்த்தீங்கன்னா கவர் ஆகும். இது பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். இந்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்ச் ஸ்டார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்று ஜூலை ஒன்று அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் ஸ்டார்ட் ஆகும். ஜூலை ஒன்றுலேருந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்றுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் க்ளோஸ் ஆகிடும். இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி ரன் பண்ணி முடிச்சிருவோம். ஓகே, மொத்தம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபது டெஸ்ட் இருக்கும். ஒரு சில நாட்கள் பார்த்தீங்கன்னா கேப் அவுட் கேப் அவுட் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். அதாவது படிக்கிற ஸ்டடி ஹாலிடேஸ் ஸ்டடி இது பார்த்தீங்கன்னா ஸ்டடி கேப் இருக்கும் நடுவில். அதுக்கு பார்த்தீங்கன்னா கேப் அவுட் கேப் அவுட் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த ஷெட்யூல் சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்லையும் எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படி சொல்லி இருக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கொஸ்டினுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் நோட் பண்ணிக்கிங்க. மொத்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபது டெஸ்ட்டு, அதில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கொஸ்டினுக்கு மேலே இருக்கும். பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்று நோட் பண்ணிக்கிங்க. இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எப்படி இந்த போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணும் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பேட்சில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இந்த போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீக்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வீக்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்து தமிழ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிச்சிருவோம். எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வீக் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா sixth seventh new Tamil book பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிச்சிருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா sixth history, geography, polity, economy and science plus பார்த்தீங்கன்னா மேக்ஸில் ஒரு டாபிக் ரெண்டு டாபிக் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு வீக்லேயே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடும். நம்ம முடிச்சிருவோம். ஃபஸ்ட்டு வீக்லேயே பார்த்தீங்கன்னா இத்தனை போர்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் வீக் செகண்ட் வீக் என்னென்னு பண்ணி பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா எயித்து நைன்த்து தமிழ் புக்கு தமிழ் புக் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிச்சிருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவன்த்தில் பார்த்தீங்கன்னா history, Tamil, history, geography, polity, economy, science plus பார்த்தீங்கன்னா மேக்ஸில் ரெண்டு டாபிக் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடும். மொத்தம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா த மேக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு டாபிக் இருக்கும். முக்கியமான டாபிக்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதினாலு டாபிக் இருக்கும். இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணாவே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மார்க் பார்த்தீங்கன்னா ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இருபத்தஞ்சு கொஸ்டின் நோட் பண்ணிக்கங்க. ஓகே, செகண்ட் வீக் பார்த்தீங்கன்னா எயித்து நைன்த்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம் நைன் தமிழை பொறுத்தளவுக்கு. அதே மாதிரி செவன்த்தை பற்றி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா seventh history, geography, polity, economy, science plus மேக்ஸில் ரெண்டு டாபிக் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இதுதான் பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக்கான டார்கெட்டு. ஓகே, தேர்ட் வீக் பார்த்தீங்கன்னா லெவன்த்து டென்த்து லெவன்த்து பார்த்தீங்கன்னா Tamil book new book complete பண்ணிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எயித்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா history, geography, polity, economy, science. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸில் ரெண்டு டாபிக் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். நோட் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு வீக்கும் நம்ம எவ்வளோ கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்கோம். ஓகே, ஃபோர்த்து வீக்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து தமிழ் ஃபுல்லாக முடிஞ்சிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைன்த்தில் history, geography, polity, economy and science, மேக்ஸில் ரெண்டு டாபிக் கம்ப்ளீட் பண்ணிடுவோம் எப்பயும் போல். இந்த ஃபோர்த் நாலு வீக்லேயே இப்போ நாலு வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரையும் தமிழ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஜிஎஸ்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா டாப்பிக்கும் சிக்ஸ்த்து டு நைன்த் வரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுறோம். ஜிஎஸ்ஸை பொறுத்தளவுக்கு சிக்ஸ்த்து டு நைன்த் வரையும் கம்ப்ளீட் பண்ணிடுறோம். மேக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டாபிக் கம்ப்ளீட் பண்ணிடுறோம் இந்த நாலு வாரத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வாரம் பார்த்தீங்கன்னா தமிழ் ஓல்டு புக்கை பொறுத்த பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்தளவுக்கு சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து மூணு புக்கும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடுவோம். Old book Tamil. Tenth பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி டாபிக் முடிச்சிடுவோம் டென்த்தில். அதே மாதிரி ஜாகிரஃபி, பாலிட்டி, எக்கனாமி, சயின்ஸ் இந்த அஞ்சு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஆறாவது வாரம் பார்த்தீங்கன்னா ninth, tenth, eleventh, twelfth old book complete பண்ணிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லெவன்த்து ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமி எப்படின்னு பாருங்கள். லெவன்த்து ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமி இந்த மூணு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பண்ணிங்கன்னா ஆறாவது வாரத்துக்குள்ளே நம்ம பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடுவோம். செவன்த்து ஏழாவது வாரம் நம்ம என்ன படிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்க டாபிக்ஸ் பார்த்தீங்கன்னா லைனாக பார்த்தீங்கன்னா அதாவது தமிழை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இலக்கியம், இலக்கணம் அது மாதிரி லைனாக கொடுத்துருப்பாங்க. தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லி டாபிக் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாவது வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். டுவெல்த்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமி பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம் இந்த ஏழாவது வாரத்துக்குள்ளே. எட்டாவது வாரம் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கும் அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக பார்த்திங்கன்னா நம்ம டாபிக் வைஸ் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதாவது ரிவிஷன் தான். இந்த எயித்தை பொ எயித்து வீக்கை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரிவிஷன் தான் பார்த்திங்கன்னா நடக்கும், தெரிஞ்சுக்கோங்க. இந்த சிக்ஸ்த்து டு டுவெல்த்தில் இருக்க எல்லா சப்ஜெக்ட்டும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடுவோம். நம்ம சிலபஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி நாலாவது யூனிட்டில் இருக்கும். நாலாவது யூனிட்டில் பார்த்திங்கன்னா இந்த ஹிஸ்ட்ரி அப்படின்ற டாபிக் இருக்கும். நம்ம எப்படி நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் செவனில் பார்த்திங்கன்னா நமக்கு அயனம் இருக்கும். யூனிட் செவனில் அயனம் இருக்கும். யூனிட் எயிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு டாபிக் இருக்கும். அதாவது ஹிஸ்ட்ரி சம்மந்தமாக, தமிழ் சம்மந்தமாக எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து அதில் பார்த்திங்கன்னா யூனிட் எயிட்டில் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா யூனிட் நைனில் பார்த்திங்கன்னா ஒரு டாபிக் இருக்கும். இந்த யூனிட் ஃபோர் ஹிஸ்ட்ரி, அந்த யூனிட் செவன் பார்த்திங்கன்னா அயனம், அதே யூனிட் எயிட், யூனிட் நைன், இந்த நாலு டாபிக் பார்த்திங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இந்த நாலு யூனிட்டை பார்த்திங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரி அப்படின்னு ஒரே டாப்பிக்கை கொடுத்துருக்கோம். இந்த ஒரு டாபிக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுறோம். நோட் பண்ணிக்கங்க. தனித்தனியாக நம்ம படிக்க போகிறதுல ஒரே டாப்பிக்காக வந்து நம்ம ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி நம்ம முடிச்சிருவோம். ஓகே ஓகே இந்த பேட்சை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி இத்தனை டெஸ்ட்டு, மொத்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ப்ளஸ் டெஸ்ட் இருக்கும். டோட்டல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் கொஸ்டின்ஸு. எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்று. நோட் பண்ணிக்கிங்க. டெஸ்ட்டு டைமிங், அதாவது நம்ம எப்போ கொஸ்டின் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்ரி டே பார்த்தீங்கன்னா ஈவினிங் செவன் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்க் அப்லோட், அதாவது நம்ம கொஸ்டின் கொடுத்தோன்னா மார்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ணணும். நாங்கள் ஒரு லிங்க் கொடுப்போம், அதில் போய் மார்க் அப்லோட் பண்ணணும். எப்போ அப்லோட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த ஏழு மணிக்கு நம்ம கொஸ்டின் கொடுப்போம். எட்டு மணிலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கா அடுத்த நாள் காலைல எட்டு மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட மார்க் அப்லோட் பண்ணிடணும். அவ்வளோதான். டெய்லி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும். நம்ம கொடுத்துருக்க ஷெட்யூல் வைஸ் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும், ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட், எப்படி டெஸ்ட்டு நம்ம எக்ஸாமில் கேட்பாங்க அந்த மாதிரி கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் டெஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கொடுப்போம். ஓஎம்ஆர் ஷீட் பார்த்தீங்கன்னா நம்ம பிரிண்ட் அவுட் கொடுப்போம். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் அதில் டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம படிச்சுட்டு நம்ம அதில் டெஸ்ட் எழுதி பார்த்தா அங்கே போயிட்டு நம்ம எக்ஸாம்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரேங்க் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பப்ளிஷ் பண்ணுவோம். எப்படின்னா one to one interaction with mentors. எப்படின்னா உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். அதுக்கான ஆன்சர் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகே, அதே பார்த்தீங்கன்னா டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான நடப்புகள் கொடுப்போம். அதை வந்து நியூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஷெட்யூல் பார்த்துடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு டே எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ ஸ்டார்ட் ஆகுது. அப்போ என்ன டெஸ்ட்டு நம்ம அன்றைக்கான போர்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து நியூ புக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு நடக்கும். அதாவது மூணு டேம் இருந்தால் மூணு டேம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெஸ்ட் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பெர்சன்டேஜ் டாபிக் டெஸ்ட் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா sixth history, geography and science. Science ஒன்றுன்னு போட்டிருக்குன்னு பாருங்கள். இந்த ஒன்றுன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம where to study கொடுத்துருப்போம். அந்த வேர் டு ஸ்டடியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் சயின்ஸில் சிக்ஸ்த்து சயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லெசன் இருக்குன்னா அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லெசன் எப்படின்னா பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து சயின்ஸில் பார்த்தீங்கன்னா பத்து லெசனில் அஞ்சு லெசன் பார்த்தீங்கன்னா இந்த நான் ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா நடக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து சயின்ஸ் ரெண்டுன்னு போட்டிருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா மீதி இருக்க அஞ்சு லெசன் நடக்கும். அது மட்டும் தான் அதை ஒன்று ரெண்டுன்னு அப்படின்னு போட்டிருப்போம். ஓகே, இப்போ பாருங்கள், தமிழை பொறுத்தளவுக்கு sixth new book, maths, percentage, ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு sixth, geography, science, current affairs பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முக்கியமான நிகழ்வு பார்த்திங்கன்னா டெஸ்ட் நடக்கும். அந்த போர்ஷன்ஸ் தான் நம்ம ஃபஸ்ட்டு நாளுக்கான போர்ஷன் கொடுத்துருக்கோம். மொத்தம் பார்த்திங்கன்னா நூறு நூறு ப்ளஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்திங்கன்னா நடைபெறும். நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கு நடைபெறும். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, இது மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா போர்ஷன்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஃபுல்லாக பாருங்கள், ஒவ்வொரு நாளும் போர்ஷன்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக பார்த்துட்டு இதுக்கான பிடிஎஃப் பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு நம்ம தெளிவாக பார்த்துக்குங்க. தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லாஸ்ட் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி பார்த்திங்கன்னா ஃபுல் டெஸ்ட் மாடல் டெஸ்ட் ஒன்று, இருபத்தி ஏழாம் தேதி பார்த்திங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்டு ரெண்டு. மொத்தம் பார்த்திங்கன்னா இரநூறு கேள்விக்கு நடக்கும். அங்கே எக்ஸாம் எப்படி நடக்குமோ அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் நடக்கும். ஓகே, இதுதான் பார்த்திங்கன்னா டெஸ்ட் போர்ஷன்ஸ் இப்படி தான் இருக்கும். இதில் இப்போ இதிலே பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். போர்ஷன்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். இதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் பார்த்தோம்னா இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் டீட்டெயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு தான். எப்படின்னா பார்த்திங்கன்னா மொத்தம் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஓகே, இதுக்கான பேமெண்ட் எப்படி நம்ம பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும் தான் பேமெண்ட் பண்ண முடியும். ஆன்லைனில் ஜிபே, ஃபோன்பே அதில் தான் பண்ண முடியும். நோட் பண்ணிங்க. இதுக்கான நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோன்பே ஜிபே நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான் six three eight one two four nine zero six three. இந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன்பே பண்ணிட்டு பே பண்ணிவிட்டு அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு, இதே வாட்ஸ்அப் நம்பர், இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரு. இந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த நீங்கள் பே பண்ணதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணிவிட்டு மெசேஜ் மட்டும் போட்டுருங்க. ஜாயின் அப்படின்னு சொல்லி மட்டும் மெசேஜ் பண்ணிட்டு போட்டுருங்க, போதும், ஜாயின் பண்ணிட்டுருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் மெசேஜ் போட்ட ஒரு நாளில், அதாவது பத் கண்டிப்பாக ஒரு மணி நேரம் சாரி ஒரு நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இன்றைக்கி காலைல பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. அவ்வளோதான். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயில்ஸு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். எப்படின்னா கொஸ்டின்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே அனலைஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி கொஸ்டின் இருந்திருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு எப்படி கொஸ்டின்ஸ் அவங்க எதிர்பார்க்குறாங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பொறுத்தளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸ்டாண்டர்ட் வைஸ் ஸ்டாண்டர்டாக இருக்கும். நோட் பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு ஸ்டாண்டர்டும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்த்தீங்கன்னா நம்ம போர்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். மொத்த question three plus three thousand plus questions இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பாருங்கள், ஜூலை ஒன்று. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண முடியாது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேட்சில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு பார்த்தீங்கன்னா TNPSCயில் two A two and group two and group two ஏக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த TNUSRB SI பார்த்தீங்கன்னா தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிகேக்கு பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் போயிட்டுருக்கு. நம்ம சைக்காலஜி பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு, ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண ஒர்க் ஜாயின் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC ப்ரிப்பேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.